Om Sritara நேயர்களுக்கு வணக்கம். பணம் பணம் மரம் அப்படி இருக்கிறது, ஒரு பெரிய புதையல்ல இருந்து பணமரம் வருது அப்படிலாம் வச்சுருந்தீங்கன்னா வீட்டில் எவ்வளோ பணம் சம்பத்து சேரும், வரக்கூடிய பணமும் தங்கும் இல்லையா? அந்த மாதிரியான ஃபங்க்ஷுவி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பண மூட்டை, அதில் மரமாக வந்து பணம் காயின்ஸ் இருக்குது, அவ்வளோ பணம் சேர்றதுக்கு. ஸோ ஒரு விரக்ஷமே பணமாக, அதாவது ஒரு மரம் பணமே மரமாக இருக்கிறது இது. அதுவும் ஒரு புதையல் இருக்கக்கூடிய மூட்டையிலிருந்து. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய காயின் சிம்பிள்ஸ் இங்கே போட்டிருப்பாங்க. இது வந்து என்னென்னா நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். பணம் பணம் சம்மந்தப்பட்டது, திடீர் அதிர்ஷ்டம் வர்றதுக்கு, பணம் வந்து அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கு, அதாவது பணம் சம்பாதிக்க பணம் வருதுங்க, ஆனால் நிற்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு செலவு வந்து போயிடுதுன்னு சொல்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் ஆகாது. நிறைய பணம் இதில் என்ன ஒரு ஃபேன்சி இதுனா, மேலே வந்து ஒரு கிண்ணம் பணத்தை சேவ் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் மாதிரி, அதாவது கேட்டதை கொடுக்கக்கூடியது, அது மேலே இருக்குது. கீழே வந்து இந்த மாதிரி குபேர பணப்புதையல் இருக்குது. அப்போது என்ன ஆகுது, மேலேருந்தும் எனர்ஜி வருது, கீழே இருந்தும் மணி எனர்ஜி போகுது. அப்போது இங்கே நிறைய பணம் சேருது. அப்போது வந்த பணம் எந்தவித தேவையில்லாத செலவுக்கு போகாமல் நல்ல விஷயத்துக்கு செலவழிக்கணும். நல்ல விஷயம் என்ன, வீட்டில் ஒரு சந்தோஷமான சுப நிகழ்ச்சி, இல்லை ஒரு சொத்து சம்பத்து வாங்கிறதுக்கு, இல்லை வந்த பணம் அப்படியே சேவ் பண்ணி அதாவது பெருக்கிறதுக்கும் இந்த பணம், இந்த புதையிலிருந்து வர ஒரு பணமரம், இதை வந்து வீட்டில் அதே மாதிரி சவுத் சைடில் வைக்கணும். இல்லை நார்த் சைடில் வச்சாலும் ஓகே தான். ஆனால் நார்த் சைடில் நார்த் ஈஸ்டில் வைக்கக்கூடாது. ரொம்ப ஏற்ற இடம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து சவுத் வெஸ்ட் கார்னர், தென் மேற்கு மூலை, அங்கே இது வைக்கலாம். சவுத்தில் வச்சு இது நார்த்தை பார்க்குற மாதிரி வச்சா நல்ல பணம், வர்ற பணம் தங்கும், வர்ற பணத்திற்கு நல்ல விதமான செலவுகள் வரும். அதற்கு இது.